லைட்டாக பீதியாக இருக்குது ஹாய் எல்லாருக்குமே வணக்கம் தேங்க்யூ ஸோ நிறையா பேருக்கு தேங்க்யூ சொல்லணும் அதனால் மொத்தமாக தேங்க்யூன்னு சொல்லி முடிச்சிடுறேன் ஏன்னா சில பேரை விட்டுருவேன் நான் அதுக்கப்புறம் திரும்ப வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக இப்போ தான் அடிச்சு விட்டாங்க திரும்ப அடமலை மாதிரி திரும்ப போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அதனால் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி முக்கியமாக சொல்லணுன்னா ரெண்டு பேருக்கு நான் ரொம்ப தேங்க் சொன்னோம் ஒன்று ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் அவங்க தான் வந்து இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க எனக்கும் அவங்களுக்கு அஸ்வத் ப்ரோ அஸ்வத் புரோ அவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு அவர் ஒரு இருபது இன்டர்வியூ கூப்பிட்டா இன்டர்வியூலையும் அவருக்கு டூ லேக்ஸ் சப்ஸ்கிரைபர் இருக்கும் போதே நான் அவரை கூப்பிட்டேன் அப்படின்னு எல்லா இன்டர்வியூவ்லயும் அவர் சொன்னாரு அதனால உண்மையிலேயே ஒரு டூ லேக்ஸ் சப்ஸ்கிரைபர் இருக்கும் போது கூப்பிட்டாரு இன்னும் சொல்ல போனா நம்ம சேனல் ஆரம்பிச்சு பதினோராறு சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரி சொன்னா எங்களுக்கு அதனால என்றைக்குமே அதை நாங்கள் மறக்க மாட்டோம் ஃபர்ஸ்ட் டாலிங் கதை சொல்றதுக்காக ஆபீஸ் கூப்பிட்டார் டாலிங் போய் உட்கார்ந்தோடனே என்னென்னமோ நிறைய பேசினாரு ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல ஆ சரி ஓகே டன் ஆர் ரைட் கை அப்படின்னாரு சரி ஓகே அப்ப நான் செலக்டா அப்படின்னு கேட்டேன் செலக்ட் தான் போ அப்படின்னாரு போய் அடுத்த நாள் இவனை கூப்பிட்டு வர சொன்னார் சரி நமக்கு தான் ஒன்னு தெரியல தமிழ் மீடியம்ல தான் வந்திருக்கோம் இப்போ கொஞ்சம் knowledge தானால தான அண்ணா यूनिवर्सिटीல படிச்சவ انا செனி இவனை கூட்டி போறேன் இவனிடே அந்த மனுஷன் அப்படி தான் பேசுறான் this is like <laughs> வரணும் இது பண்ணு இது பண்ணு இது பண்ணும் அவனுக்கு ஒண்ணும் புரியல அதுக்கப்புறம் நாங்களே fix ஆயிட்டோம் சரி ஓகே நம்ம ஒரு ஹாலிவுட் படத்துல நடிக்க போறோம் அப்படின்னு மாதிரி fix ஆயிட்டோம் சரி ஹாலிவுட் தரமான நடிக்கிறதுக்கு பேட்ட கொட்ட ஹாலிவுட் கேமராமேன் அங்க இருக்கே ஏய் மோர் மோர்

நிக்க வந்து சார்ஜ் எதுக்காருன்னா எங்களுக்கு எல்லாம் பீதி ஆயிடும் அது நான் பரவாயில்ல சில நேரத்துல பிரதீப் ரோக்கே அது பீதி ஆயிடும் பீவி ஆயிடுச்சுன்னா அவர் கொஞ்ச நேரத்துல அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கு தெரியாது ஆனா அவருக்கு ஒரு மல்டி பர்சனாலிட்டி இருக்குன்றத நான் கண்டுபிடிச்சிட்டோம் என்ன திடீர்னு ஒண்ணு பேசுவாரு திட்டுவாரு ஓகே டாலி நல்லா பண்ணு அப்படின்னு போயிடுவாரு இந்த மனுஷன் அதுக்கப்புறம் வந்து உங்கள இல்ல அவங்கள அப்படிம்பாங்க சரி அவங்கள வேற யாரையே சொல்லியிருக்காரு அப்படின்னா அவங்ககிட்ட உங்கள உங்களை நீங்க லைட்லாம் கரெக்டா தான் வச்சுக்கீங்க இவனுங்களதான் சரியா நடிக்கல அப்படின்ட்டு போயிடுவார் ஸோ இந்த படம் உண்மையில ஆரம்பித்தது ஒரு மாதிரி ஜாலியாக ஆரம்பிச்சது முடியும் போது ஏண்டா முடியுது அப்படின்னு இருந்தது ஏன்னா மூணு பேரும் நல்ல சோறு போட்டாங்க சும்மா சொல்லக்கூடாது டெய்லி கறி அவ்வளவு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது நம்ம ஆஃபீஸில் அப்படி ஒரு சோறு பண்ணோன்னே ஏஜிஎஸ் பார்த்து நாங்கள் பல தூரம் உயர்ந்துடோம் ஏன்னா இது இது திரும்பவும் சொல்லலாமான்னு தெரில பல வார்த்தைகள் டப் பண்ணி இது பண்ணி கட் பண்ணி பேச எடிட் பண்ணி நானே பேச வேண்டியதாக இருக்கு ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மனுஷன் வந்து இந்த படத்துல போது அஸ்வத் ப்ரோ வந்து ரீஇன்ட்ரோடியூசிங் அப்படின்னு போட்டாரு அதுக்கு முன்னாடி நாங்க ஒரு ரெண்டு படம் பண்ணோம் சொல்லக்கூடாது சொல்ல மாட்டேன் ரெண்டு பண்ணோம் அதுல வந்து இட்லி கேட்டா இட்லி இல்லுவாங்க தோசை கேட்டா வீட்டுல இருந்து எடுத்து வர மாட்டேன் சோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இங்க போன ஒரே நேரத்துல டாலிங் எல்லாமே சிக்கன் இருக்கட்டாலிங் மீன் இருக்கட்டாலிங் அதுக்கப்புறம் சில நேரத்துல பிரதி புரோக்கு டயட் ஒன்னு எடுத்து வருவாங்க ஆத்தாடி ஆத்தா அதுல இல்ல என்ன ஓடுறது ஓடுறது போடுறது பறக்கிறது தாவறது நிக்கிறது நீந்துறது எல்லாமே இருந்துச்சு அவருக்கு ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆதங்கம் மட்டும் இப்போ இருக்கிற இவ்வளவு திங்குற அறிந்த மனுஷன் உடம்பு மட்டும் உழவுமாட்டேன்றம் அப்படின்னு நல்லா சாப்பிடறதுன்னு கேட்பேன் சமூக சாதாரணங்க ஆமா உருளைக்கிழங்கு சமோசா தானங்க ஆமா நாலு திங்குறீங்க அப்படியே இருக்கிறீங்களேங்க அப்படின்னு கேட்பேன் ஆனா தெரியல அவர் வந்து ஒரு மாதிரி பாதி நேரங்கள்ல எங்களுக்கு குருவா இருந்தாரு பாதி நேரங்கள்ல நல்ல ஃப்ரெண்டா இருந்தாரு நான் அப்படியே வந்துடுறேன் ரெண்டு மூணு பேரை பிரஸ்பிக் பண்ணிட்டு போய்டுவேன் அஸ்வத் கூப்பிட்டு கதை சொன்னாரு சொல்லிட்டு ஷூட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் சொன்ன கதை தான் இப்ப எடுக்கிறாரான்னு எனக்கு இவனுக்கும் பதினேரங்கள்ல சண்டே இருக்கும் ஏய் நம்மகிட்ட சொல்லும்போது போது வேற சிலர் வேற எடுக்கிறாரா அவர் என்ன எடுக்கிறாரோ அதை நடிப்போம் இதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாங்க எந்த வாய்ப்பும் இல்லை அப்ப கிடைச்ச வாய்ப்பை யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு இது சொன்னதுதான் ஆனா எங்களை முழுமையா நம்பி எங்களை கூப்பிட்டதுக்கு அஸ்வத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அஸ்வத் வந்து ஃபர்ஸ்ட் கூப்பிடும் போது ப்ரோல் ஆரம்பிச்சோம் அப்புறம் வாடாபாடா ஃப்ரெண்ட்ஸ் ஆனோ மாமா மச்சானானோ இப்ப என்ன மொழியில நாங்கள் ரெண்டு பேர் பேசுகிறோம் எங்களுக்கே தெரில சில நேரங்கள்ல எடுத்தவனையே ஹலோக்கு முன்னாடி ஒரே ஒரு கெட்ட வார்த்தை பேசுறான் ஒத்த வார்த்தை அதை சொல்லிதான் ஆரம்பிக்கிறானே அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம் நாங்க ரெண்டு பேரும் அப்படியே தாண்டி வந்தோன்னா ரவிக்குமார் சார் ரவிக்குமார் சார்லாம் பார்க்கும் போது உண்மையுமே பயமாவே இருக்கும் செட்ல ஏன்னா நாங்க காம்பினேஷன்ல எங்களுக்கு நிறைய சீன் இருக்கு சில நேரங்கள்ல சார் இப்படி நின்றாருன்னா அங்கே நிக்க மாட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும் ஓடிடுவோம் சரி அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க சூப்பர் ஸ்டாரை வச்செல்லாம் படம் பண்ண பரம்பினவரா அவரு இப்படிலாம் அவர் நாங்கள் பேசுவோம் சில நேரங்கள் அவர் காதல் ஓகேற மாதிரியே மிமிக்ரி பண்றா மிமிக்ரி பண்றாரு அவருக்கு மேலே மிமிக்ரி எல்லாம் பண்ணி காமிச்சோம் ஆனால் அவர் அதை கண்டுக்கவே இல்லை நான் அதுக்காக தான் இன்னைக்கு வரும்போது அரசு தரிசுனேன் மேலே ஏறி ஸ்டேஜில் ரஜினி சார் மிமிக்ரி பண்ணு பக்குன்னு கூப்பிட்டு அடுத்தது ஏதாவது வாய்ப்பு கொடுப்பாருன்னு முதலி மறந்துட்டு போயிடுச்சு தரமில்ல தேங்க்யூ அதனால ரவிக்குமார் சார்லாம் உண்மையினு நம்ம வெளியிலேருந்து நம்ம ஒன்று பார்க்குறோம் காமன் மேனாக நம்ம ஒன்று பார்க்கும் போது எவ்வளோ பெரிய லெசெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும் ஆனால் இந்த படத்தில் பார்க்கும்போது அப்படி இல்லவே இல்லை அவர் ரொம்ப கூலாக ரொம்ப ஜாலியாக எல்லார்கிட்டையும் நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க பார்க்கும்போது உண்மையிலேயே பெருமையாக இருந்தது நான் எங்கள் அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் அப்பா நீ என்னை படையப்பா படத்தை கூப்பிட்டு போனில்லை ஆமாம் ஆமாம் அது ஒரு டேரக்டர்லாம் இருக்காருப்பா இங்கே அப்படின்லாம் சொன்னேன் எங்கள் அப்பா நம்ப மாட்டேன்ட்டார் அவர்கிட்ட நான் கடைசியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் இந்த ஸ்டேஜை சாக்கா வச்சு கேட்டுக்கிறேன் சார் எனக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் கொடுத்துருங்க எங்கள் அப்பா இன்னமும் நம்பலை நான் படத்தில் நடிக்கிறேன்னா நீ என்கிட்ட வீட்டில் நடிக்கிறேன் இப்போ அங்கே போய் நடிக்கிறேன் அப்படின்னாரு அவ்வளவுதான் இதுக்கப்புறம் பிரதீப் ப்ரோ பிரதீப் ப்ரோ ஃபுல் ஜாலி காலேஜ் படம் காலேஜில் என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் நாங்கள் அந்த காலேஜில் பண்ணோம் ஜாலியாக இருந்தோம் நல்ல மனுஷன் உண்மையிலே எந்த இதுவுமே இருக்கேன் நான் அந்த ஸ்டார் டம்ள இருக்கேன் நான் ஹீரோ இது மாதிரி எந்த இதுவுமே அவர் கிடையாது அவர் டீமில் ஒருத்தராக எங்களை உள்ளே போனோன்னக்கே சேர்த்துக்கிட்டார் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும் அவர் பண்ண ஷார்ட் ஃபிலிமில் ஆரம்பித்து இப்போ அவருக்கு நடக்கிற அவரோட கதைகள் வரைக்கும் எல்லாத்தையுமே எங்கள்கிட்ட சொல்லுவார் அது மாதிரி எங்களுக்கு ஏதாவது ஒன்று இது தலைவா இது இது என்ன பண்ணலாம் இது என்ன பண்ணலன்னா இதை இப்போ பண்ணிடாதீங்க இது கரெக்டான க்ரோத்தாக இருக்காது இதை பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இதை பண்ணணும் இப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு பயணியராக நின்று அதுவும் எங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு யூடியூபராக அவரை நாங்கள் ஃபீல் பண்ணோம் ஸோ ஒரு மூத்த யூடியூபர் எங்களுக்கு எங்களுக்கு அடுத்தது அதை அவங்க கொடுத்தாங்க மித்தபடி எனக்கு இங்க தான் நிறைய பேர்த்த பார்த்தேன் அதனால எனக்கு பாதி பேர்த்து தெரியாது இதுக்கெல்லாம் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அந்த அதையும் தாண்டி இந்த பின்னாடி உட்கார்ந்துருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ நீங்க வீடியோ பார்த்தீங்க அந்த வீடியோ மூலியமா கொஞ்சமா ஏதோ பேர் கிடைச்சது அந்த பேர் எடுத்துட்டு வந்து இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிறோம் ஸோ இருபத்தி ஒன்னாம் தேதி டிராகன் படம் தேட்டர்ல ரிலீஸ் ஆகுது எப்படி யூடியூப்ல பாத்தீங்களோ அதே மாதிரியே தேட்டர்லாமே வந்து இந்த படத்தை பார்த்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் நன்றி தேங்க்யூ ஒரே ஒரு கேள்வி லைஃப்பில் ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ முக்கியமாக எங்களோடய டார்லிங் பார்க்குறாரு அப்படின்றது மட்டும் சொல்லணும் இப்படி இந்த மேடையை வந்து நிற்கிறதுக்கு ஏன்னா படத்துலையும் அவ்வளோ சூப்பராக சக்சஸ் தேடி போகிற ஒரு ஃப்ரெண்டு இப்போ ஒரு சம்பளம் காசு இல்லைனா கூட ஏன்டா எங்ககிட்ட வாங்கி கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல நண்பராக இருக்கீங்க ஸோ நட்பை எங்கள் விஜே சித்து எப்படி பார்க்குறாரு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் இங்கே நிப்பாட்டி இருக்குது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு விக்னேஷ்காந்த் மீட் பண்ண வச்சுது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது இவ்வளோ பேர் வீடியோ பார்த்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் இதை என்னை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டது அந்த மாதிரி படத்துலேயும் என்னோட கேரக்டர் பேர் அன்பு நானும் அவனும் நானும் பிரதீப்ரவும் வந்து பயங்கரமாக ஒரு அந்த காலத்தில் ஒரு சூர்யா தேவா அப்படின்னோன்னா அடுத்த அடுத்த காலத்தில் இந்த அன்பும் பேர்லாம் ரிவீல் பண்ணலாமா சொல்லக்கூடாதா சொல்லக்கூடாதா என்ன அங்கேயும் மிரட்டுற நீ வெளில வாடி அதனால அதான் பேர் ரிவீல் பண்ணலாம் என் பேர் அன்பு அச்சா அந்த மாதிரியான ஒரு நட்பு இந்த படத்துலயும் பார்க்கலாம் அந்த நிறையா பேர் வந்து இதை நிறைய இடங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க

சாரி புரியல எல்லாருக்கும் வணக்கம் இங்க இருந்து தான் தெரியுது இவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு ரொம்ப ரொம்ப நன்றி முதல்ல இந்த படத்துல என்ன நடிக்க கூப்பிட்ட அஸ்வத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் இந்த படம் பிரீதி ஸ்கீவன் கூப்பிட்ட அஸ்வத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் இந்த படத்துக்கு அப்புறம் என்ன வச்சு இன்னொரு படம் எடுக்க போற அஸ்வத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதீப் ப்ரோ பிரதீப் ப்ரோ இல்ல ப்ரோ அடுத்தவங்களை பத்தி சொல்லலான்னு வந்தேன் பிரதீப் ப்ரோ வந்து எப்படி சொல்கிறது ஸ்டார்டிங்கில் வந்து பேசும்போது ஹாய் ப்ரோ அப்படின்னு சொல்லி இன்ட்ரொடியூஸ் ஆனாங்க அதுக்கப்புறம் வந்து பேர் கூட ஆரம்பித்தாங்க அஸ்வத் இது பண்ணிக்கோங்க அது பண்ணிக்கோங்கன்னு அப்புறம் வந்து டேய் நான் சொன்னா கேட்க மாட்டேடா அப்படின்னு அந்த அளவுக்கு பயங்கர ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி பழக ஆரம்பிச்சிட்டாங்க அது பிரதி ப்ரோவாக இருந்தாலும் சரி அஸ்வத் சாராக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே வந்து இப்போ உண்மையாலே அதாவது இப்போ தான் சார்ன்னு சொல்கிறேன் எங்கள் வாட்ஸ்அப் சாட்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி டிராகன் பெரிய படம் இந்த பெரிய படத்தில் கண்டிப்பாக நானும் ஒரு ரோலாக இருக்கேன் அப்படின்றதுக்கு ஏஜிஎஸ் என்டர்டைமெண்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ மேம் மேடைன்னு வந்துட்டா சொன்னேன் கொஞ்சம் அடக்கமான பையன் ஒரு ஒரு சில கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு ஆசை நீங்கள் அடக்கமான பையனாகவே இருக்கேன் நாங்கள் நான் வந்து கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் ஆனால் இந்த அடக்கம்லாம் நாங்கள் கேள்விப்படலையே நிறைய டிமாண்ட்ஸ் எல்லாம் வச்சீங்க இந்த மாதிரி கேரவன் வந்து எனக்கு தனியாக தான் வேணும் சித்து அவரளும் நீங்களும் வந்து சேர்ந்தெல்லாம் வரமாட்டோம்

அதனாலதான் ஓகே சரி ரெண்டு பேர் ரெண்டு பேர்ல யார் டல்லிங் நிறைய டேக் வாங்குவோம் நீங்க அந்த அடிக்கடி இன்டர்வியூஸ் சொல்லுவேன் சொல்லுவேன் சோ ரெண்டு பேர்ல யார் நிறைய டேக் வாங்குங்க இதுக்கான தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் ஆனால் एक्चुअली என்னன்னா நான் ஒரு டேக்ல பண்ணிடுவேன் அவர் தான் ஒரு ஆறு டேக் கேட்பாரு அதான் நான் ஒன் டேக்ல பண்ணிருவேன் அவர் வந்து இல்லன்னா கொஞ்சம் இப்படி மாத்தலாம் இப்படி மாத்தலாம்னு சொல்லி ஆறு டேக் கேப்பாரு அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டுன்னு போய் அப்புறம் நிகேட் சார் டென்ஷன் ஆயிடுவோம் ஏ ஒய் சுட் ஐ டேக் மேன் ஜஸ்ட் லிட்டம் அப்படின்னு இங்கிலீஷ்ல தான் பேசுவாரு ஆனா நிகேட் சார் உண்மையாலே மைக் எடுத்து ரொம்ப சாதுவா பேசினது இந்த மேடையிலதான் அப்படி கிடையவே கிடையாது

தம்பி கொஞ்சம் பயப்படாப்லன்னு சொல்லி வந்து அவரே எனக்கு ஸ்வெட்டெல்லாம் தொடச்சி விட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை சில் வி ஹாவ் டைம் வி ஹாவ் எவ்ரி திங் ஓகே சார் ஒன்றுமே புரியல நான் போயிடுறேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் சார் ஓகே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஜாலியாக ஃப்ரெண்ட் ஆகி லாஸ்ட் நாள்லாம் எனக்கு பேக்கப்னு சொல்லும் போது யாரெல்லாம் எனக்கு கை தட்டினாங்கன்னு தெரில சார் எனக்காவது பாட்டு பாடி ஹீப்பி பூரே ஹீப்பி பூரே அதெல்லாம் சொன்னார் ஸோ சாரோடைய ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பி தேங்க்யூ சார் அது நீங்கள் பேசுறதுலேயே வந்து நல்லா தெரியுது டக்குன்னு வந்து இமிட்டேட் பண்ணி யார் எப்படி பேசுவாங்கன்னு கரெக்டாக சொல்லிடுறீங்க சரிங்களா ஆனால் அஸ்வத் சார் வந்து எப்படி வேலை வாங்கினார் ஒரு டேரக்டராக அவர் எப்படி உங்ககிட்ட வேலை வாங்கினார் பிரதீப் சாரும் அவரும் எப்படி பேசிப்பாங்க சித்து அவர்களுக்கு வந்து எப்படி வேலை வாங்குவார் இதெல்லாம் எங்களுக்கு பண்ணி காட்டுங்களேன் பண்ணி காட்டணுமா பேசி காட்டுங்க

அங்கேயும் அந்த நாதான் இருந்தாங்க அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் இருந்தாங்க பட் மச்சாஜ் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம் டெல்லிங் பட் எனவே தேங்க்யூ டெல்லிங் எங்களுக்கு என்ன ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா நாங்கள் பார்த்து ரசிக்கிற ரெண்டு பேரை இன்னைக்கு வெள்ளித்திரையில் பார்க்க போகிறோம் ரசிக்க போகிறோம் கொண்டாட போகிறோம் அவ்வளோ பெரிய சந்தோஷம் கண்டிப்பாக ஒவ்வொரு கைத்தட்டலும் உங்களோட உழைப்புக்காக கிடைக்கிறது தான் லோட்ஸ் ஆஃப் லவ் டியூ இன்னும் பல படங்கள் உங்களை பார்க்க அண்ட் ட்ராகன் அந்த ஸ்க்ரீனில் என்ஜாய் பண்ண எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தேங்க்யூ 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 அண்ட் லவ் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும் டிராகன் படம் பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் ரிலீஸ் ஆகுது எல்லாரும் திரையரங்கில் பார்த்து உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க தேங்க்யூ லவ் யூ ஆல்